வணக்கம், நான் Saraswathi Mohanraj பேசுகிறேன். இப்போ இது வந்து நான் வந்து மாவுக்கல் வாங்கிட்டு வந்தேன். இந்த மாவுக்கல் சின்னதாக நம்ம வந்து காரக்குழம்பு வச்சுக்கலாம், நம்ம வந்து இதில் சாம்பாரும் வச்சுக்கலாம், பருப்பு போட்டு அடுப்புலேயும் வச்சுக்கலாம், இல்லை கேஸ்லேயும் வச்சுக்கலாம். இது வந்து நம்ம உடம்புல வந்து சுண்ணாம்பு சத்து இல்லை, கால்சியம் இல்லைன்னா மாத்திரை போடுறாங்க நாற்பது வயசுக்கு மேலே. அதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு சட்டி வாங்கிட்டு வந்து நம்ம இதை வந்து பழக்கப்படுத்தி இதை நம்ம யூஸ் பண்ணலாம். அதுக்காக நான் வாங்கிட்டு வந்தேன். இது வந்து நல்லெண்ணெய். இந்த நல்லெண்ணெயில் கொஞ்சம் ம மஞ்சத்தூள் போட்டு ரெண்டு ஸ்பூன் போடுறேன். போட்டு இதை நல்லா கலக்கிட்டு இதில் தடவிடலாம். ஒரு இருபது நாளைக்கு வந்து கடைக்காரங்க இந்த மாதிரி மஞ்சத்தூளும் விளக்கெண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் போட்டு தடவுமான்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி உள்ள வெளியே தடவி வைக்கிறேன். இப்போது மஞ்சத்தூளை தடவிட்டேன். இது ஃபஸ்ட் நாள். இதே மாதிரி இருபது நாள் தடவி காய வச்சு காய வச்சு நம்ம வந்து இதை எடுத்துடலாம். இதை இந்த துணியில் தான் நாளைக்கு துடைக்கணும். துடைச்சிட்டு திருப்பி அந்த மஞ்சத்தூளில் நம்ம தடவி தடவி வச்சுட்டு பழக்கப்படுத்திடலாம். இது வந்து இப்போ ரெண்டாம் நாள் நல்லா காஞ்சிருச்சு. இந்த இப்போ இதெல்லாம் நம்ம வந்து இந்த துணியில் தொடச்சிட்டு திருப்பவும் இந்த எண்ணெயில் மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்கேன், நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். இதில் வந்து நம்ம இதை வந்து தொடச்சிடலாம், தடவி வைக்கலாம். இந்த எண்ணெயும் மஞ்சளும் வந்து இதில் ஊறணும். அப்படி ஊறிச்சுன்னா அந்த அடைப்பெல்லாம் நம்ம மாவு கல்லுன்றதுனால அந்த அடைப்பெல்லாம் வந்து சரியாயிடும். நம்ம அடுப்பில் வச்சாவோ கேஸில் வச்சாவோ நமக்கு வந்து அந்த மாவு வராது.
ஒரு இடம் விடாமல் இந்த அந்த உளி பட்டது வந்து அப்படி இதோ கோடு கோடாக இருக்குது, இதில் தடவுனேன். இந்த மாதிரி இருந்தால் இது மாவுக்கல். இந்த அடியில் வந்து கோடு இருக்கணும். இதில் சமையல் பண்ணி சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், நமக்கு வந்து உடம்புக்கும் நல்லாயிருக்கும். இப்போ உள்ளே தடவிட்டேன். இந்த மாதிரி நான் வந்து ஆரம்பித்த நாளை காலண்டரில் குறித்து வச்சு இருபது நாள் கழித்து தான் இதை வந்து கஞ்சி தண்ணி ஊற்றி ஒரு கொதி கொதிக்க வச்சு கீழே ஊற்றிட்டு அதுக்கப்புறம்தான் வந்து நம்ம என்ன பண்ணணுமோ சுடு தண்ணி வச்சு மறுபடியும் கீழே ஊற்றிட்டு அதுக்கப்புறம் சமையல் பண்ண ஆரம்பிக்கலாம். ரெண்டு நாள் தான் தடவுனேன். ரெண்டு நாளுக்குள்ளே இந்த சுண்ணாம்பு கல் சட்டி வந்து எப்படி ஆயிடுச்சு பாருங்கள், கருப்பாக. இந்த மாதிரி இன்னும் இருபது நாளைக்கு தடவுனா இன்னும் நல்லாயிருக்கும். நான் வந்து இப்படி வெயிலில் தான் வைக்கிறேன், நல்லா வெயிலில் வைக்கிறேன். வெயிலில் வச்சுட்டாக்கா நம்ம வந்து அந்த எண்ணெயும் மஞ்சளும் நல்லா இழுத்துக்கும். இப்போ இந்த சட்டி வந்து இருபது நாள் ஆயிடுச்சு. இந்த அந்த மாதிரி கருப்பாக ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்துகிட்டு போய் அடுப்பில் வச்சு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சிட்றேன். நம்ம பச்சை தண்ணியும் ஊற்றலாம், இல்லை கழனி தண்ணியும் ஊற்றலாம், அரிசி கழுவுன தண்ணி மூணாவது தண்ணியும் ஊற்றலாம். நான் வந்து பச்சை தண்ணி இப்போ ஊற்றுறேன். அதுக்கப்புறம் கழனி தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு அதுக்கப்புறம்தான் இதை வந்து நம்ம பருப்பு போட்டு வேக வைக்கணும். அடுப்பு பற்ற வச்சு வச்சுருக்கேன். இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ இதை வந்து நான் அடுப்பில் வச்சு ஃபுல்லாக வச்சேன், தண்ணி வச்சேன். அது என்னடான்னா வெடித்து இது உடஞ்சிருச்சு பாருங்கள். இது ஏன்னு தெரில, சிம்மில் வைக்கணுமா என்னான்னு தெரில. இது பழகிறதுக்கு சிம்மில் வச்சு அதிகமாக தீ போடக்கூடாதா என்னான்னு தெரில. இந்த அடி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது, அதனால் இது வந்து இப்படி கிராஸாக உட்காந்துருச்சு. இருந்தாலும் தண்ணி ஊற்றுனா ஓட்டை வேலை ஒழுகலை.
இந்த அதனால் இது கொஞ்சம் யூஸ் பண்ணலாம். நம்ம எதனா கீழே வந்து கொஞ்சம் ஏதாவது ஸ்ட்ராங்காக வச்சு யூஸ் பண்ணலாம். ஆனால் இந்த மாதிரி எப்படி வைக்கணும்னு தெரில, எப்படி பழக்கணும்னு தெரில. இந்த மஞ்சளை வச்சு தேய்ச்சேன் இருபது நாள் தேய்ச்சி நான் வந்து அதிகமான வெயில்லையும் வைக்கல, அதிகமான நெகல்லையும் வைக்கல. இது ஏன் இப்படி வெடிச்சுது சொல்லிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம்தான் இது ரெண்டையும் நான் வந்து சிம்மில் வச்சு பழக்கப்படுத்தலான்னு பார்க்குறேன். இதுக்கும் இதுக்கப்புறம்தான் நான் வந்து மஞ்சள் தேய்க்க போகிறேன். டேட்டு எழுதி வச்சு இருபது நாளுக்கு அப்புறம்தான் இதை யூஸ் பண்ணேன். எடுத்த உடனே ஃபஸ்ட் நாளே வந்து தண்ணி ஊற்றி ஃபுல்லாக கேஸ் வச்சிட்டேன். அதனால தான் என்னவோ தெரில, அதிகமான தீப்பட்டு வெடிச்சிருச்சு என்னன்னு தெரில. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.